இல்லை, இந்த கலர் நல்லா இருக்கா என் ட்ரெஸ்ஸுக்கு?
ஏ மனைவி.
ஆ சொல்லுங்க.
வீட்டில் பால் இருக்கா?
என்ன திடீர்னு பால் இருக்கான்னு கேட்குறீங்க?
அது ஒன்றும் இல்லை, எங்கள் அக்கா வராங்களாம், இப்போ தான் ஃபோன் பண்ணாங்க.
ஆ, உங்கள் அக்கா வராங்களா? ஓ, இங்கே வாங்க வாங்க, உள்ள வாங்க உள்ள வாங்க, சீக்கிரம் வாங்க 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 வாங்க.
ஏய் என்ன பண்ணுற? என்னாச்சு? ஏய், எதுக்கு இப்போ உள்ளே கூப்பிட்டு வந்த?
எங்க உங்கள் அக்கா வரேன்னு தானே சொல்லியிருக்காங்க.
ஆ,
பாத்திரம் எல்லாம் கழுவி வச்சிருக்கிறது இல்லை, அதெல்லாம் யார் கழுவுனான்ட்டு உங்கள் அக்கா கேட்டால் என்னன்னு சொல்லுவீங்க?
அது நான் கழுவணும்னு சொல்லுவேன்.
வாயிலேயே ஓங்கி குத்துவேன். நான் கழுவுனேன்னு சொல்லணும்.
அதுதான் சொன்னேன், நான் கழுவணும்னு சொல்லுவேன்.
என்ன என்ன நான் கழுவுனேன்னு நீ சொல்லணும்.
ஓ, நீ கழுவணுன்னு நான் சொல்லணுமா?
யார்கிட்ட?
எங்கள் அக்கா கிட்ட.
ஆ சரியா?
சரி சரி, அப்படியே சொல்லிடுறேன். ஆ,
பாத்திரம் யார் கழுவுனான்னு சொன்னா?
நீ கழுவணுன்னு சொல்லிட்டு நான் சொல்லணும்.
ஆ சரியா? அப்புறமா வீடு யார் பெருக்குனா, வீடு யார் மாப் பண்ணான்ட்டெல்லாம் கேட்டாங்கன்னா என்னன்னு சொல்லுவ?
அது நான் தான் பண்ணேன், நான் பண்ணேன்னு சொல்லுவேன்.
ஐயோ, அறிவு கெட்டவனே, வீடு பெருக்கிந்து நான், மாப் பண்ணிந்து நான், அப்படிதான் நீ சொல்லணும்.
வீடு பெருகிந்து நான், மாப் பண்ணது நான் அப்படின்னு நான் சொல்லணும்.
வயிற்றுலேயே குத்துவேன். நானு என்ன என்ன காமிக்கணும், நான் செஞ்சேன்னு சொல்லணும்.
ஓ, நீ செஞ்சின்னு சொல்லிட்டு நான் சொல்லணும். சரி சரி, அப்படியே சொல்லிடு.
புரிஞ்சுதா?
புரிஞ்சுது புரிஞ்சுது.
ஆ, அப்புறமா நைட்டுக்கு நீ என்ன சாப்பிட்டேன்னு கேட்டால் என்னன்னு சொல்லுவ?
அதான் ஜொமேட்டோவில் பிரியாணி ஆர்டர் போட்டுக்கிறோமே.
ஆ, டொமாட்டோலேயே அடிப்பாங்க. ஜொமாட்டோவா? ஏ ஓ சாமி, இந்த ஆளை வச்சுக்கின்னு ஐயோ, அதை மறந்துரு, இப்போ மறந்துரு மறந்துரு, அதை விட்டுரு, அது இப்போ ஞாபகம் வேணாம் உனக்கு.
அப்போ ஆர்டர் போட்டு நான் என்ன பண்ணுறது? இப்ப என்னடா பிளான்ல இருக்க நீ?
நைட்டுக்கு என்ன சாப்பிட்டேன்னு கேட்டால் நான் தோசை ஊற்றி கொடுத்தேன், வேர்க்கடலை சட்னி உனக்கு பிடிக்குமே, வேர்க்கடலை சட்னி செஞ்சேன்ட்டு சொல்லணும் உங்கள் அக்கா கிட்ட. என்னன்னு சொல்லுவேன்?
தோசையும் வேர்க்கடலை சட்னி நீ செஞ்சு கொடுத்தேன்னு நான் சொல்லணும்.
ஆ, பிரியாணி மறந்துரு, கேன்சல் பண்ணாத, மறந்துரு, இப்பத்துக்கு மறந்துரு.
அப்போ கேன்சல் பண்ணிடு. Okay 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 okay.
சரியா?
ம்.
ஆ சரி, அப்போ போலாமா? ஆ, இன்னொன்று பெட்டு மேலே இருக்கிற துணிங்கெல்லாம் யார் எடுத்துட்டு வந்தது, யார் துவைச்சிருந்துட்டெல்லாம் கேட்பா உங்க அக்கா.
ஏ, அது நான் தானே மாடியிலேருந்து எடுத்துகிட்டு வந்தேன், நான் தான் எடுத்துகிட்டு வந்தேன்னு சொல்லணும்.
ஐயோ கடவுளே, அறிவு கெட்டவனே அறிவு கெட்டவனே, ஏதாவது இருக்கா இல்லையா உனக்கு மண்டியில? எல்லாம் இன்னைக்கு எல்லாம் நான் தான் செஞ்சேன் என்னன்னு சொல்லணும்.
எல்லா வேலையும் நான் தான் செஞ்சேன்னு சொல்லணும்.
எல்லா வேலையும் நான் இங்க இங்க.
ஓ, நீ செஞ்சின்னு நான் சொல்லணும்.
ஆ ஆ, எல்லா வேலையும் இன்னைக்கு நான் தான் செஞ்சேன்.
ஓகே, எல்லா வேலையும், பாத்திரம் கவுந்து, வீடு பெருக்குந்து, வீடு தொடச்சிது, சமையல் செஞ்சது, துணியை துவைச்சி காய போட்டு எடுத்துகிட்டு வந்தது எல்லாம் நீ செஞ்சுன்னு நான் சொல்லணும்.
ஆ, நான் செஞ்சேன்னு தான் நீ சொல்லணும்.
சரி, ஓகே.
புரிஞ்சுதா?
ஆ
ஆ, அப்புறமா இன்னொன்று, இரு இரு, இப்பயே போகாத, இன்னொரு வாட்டி கரெக்டாக சொல்லு.
சொல்லு.
நைட்டுக்கு என்ன சாப்பிட்டேன்ட்டு திரும்ப திரும்ப உங்கள் அக்கா கேட்பா, என்ன சொல்லுவ?
அதான் பிரியாணி ஆர்டர் போட்டு.
அட உன் கொய்யால
ஊர்ல 10 15 ஃப்ரெண்டு வச்சிருக்கவன்லாம் சந்தோஷமா இருக்கான்.
திரும்ப திரும்ப பிரியாணின்ற.
ஒரே ஒரு ஃப்ரெண்டை வச்சுக்கிட்டு நான் படுற அவஸ்தை இது. ஐயோ.